ஏதாச்சும் வேலை இருந்தா வாங்கி கூட.
ம், எடுத்த உடனே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாயில வேலை கிடைச்சிரும். அப்படியே ஒரு ரெண்டு வருஷம் இருந்தேன்னு வச்சுக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி வாங்கிடலாம். லைஃப் ஸ்டைலே மாறிடும். அப்புறம் அந்த ஊரே உனக்கு சொந்த ஊராயிடும். நான் ஒரு எழுபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன். வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னு வையேன், தண்ணி எடுத்து தரதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அதுவே நீ வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, உங்க அம்மா டீ போட்டு எடுத்துட்டு வந்து உன் கையில கொடுப்பாங்க. ஒவ்வொரு வேலையும் உனக்கு டிஃபன் வேணுமா சாப்பாடு வேணுமான்னு கேட்டு கேட்டு சமைச்சு கொடுத்து உனக்கு பசினா என்னன்னே தெரியாம பார்த்துப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கேன், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, இல்லை ஊர்ல யாரோ ஒருத்தர் பார்க்கறதுக்கோ பேசுறதுக்கோ இருப்பாங்க. அங்க அப்படிலாம் இல்லை, எல்லாமே தனியாக தான். நமக்கு நம்மளே சிரிச்சுக்கணும், நம்மளே அழுதுக்கணும். எது நடந்தாலும் நீ எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் வெளியூர்னு போயிட்டா தனியாள் தான். ஊர்ல எல்லாரும் பெருமையா சொல்லுவாங்க, புள்ள பெங்களூர்ல வேலை செய்யறான், மெட்ராஸ்ல வேலை செய்யறான், ஹைதராபாத்ல இருக்கான், சவுதியில இருக்கான், துபாயில இருக்கான். ஆனா அங்கெல்லாம் நாங்க சந்தோஷமா இருக்குமான்னு யாருக்குமே தெரியாது.